அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்களும் செய்யலாம் கைப்பை. அதாவது இப்போ தமிழகத்தில் நிறைய இடத்துல கட்டாயமான ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நியூஸ் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். போத்தி, சரவணா ஸ்டோர் அங்கே இருக்கிற கவர், பிளாஸ்டிக் கவரெல்லாம் தூக்கி போட்டு கொண்டு போயிட்டாங்க கவர்மெண்ட்லேருந்து. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு துணியை வச்சு எப்படி ஒரு கைப்பை செய்யலான்னு தான் இந்த சின்ன வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் வர பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். பிளாஸ்டிக் பைக்கு பதிலாக நீங்கள் இந்த பை யூஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது வந்து என்னுடைய நைட்டி. நான் எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பழைய நைட்டி, அது வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த கிழிஞ்சு போன நைட்டியில் தான் நம்ம வந்து ஒரு பை செய்ய போகிறோம். அதாவது நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஏற்கனவே நான் அளவு எடுத்து வச்சிருக்கிறேன். அதை தான் இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் பாருங்கள், இங்கேருந்து சதுரமாக ஒரு இதுவும், அப்புறமா இங்கே ஒரு சின்ன பை, அதாவது ரெண்டு பை நம்ம செய்ய போகிறோம். பெருசு ஒன்று, சின்னது. இது நோட் புக்கு வைக்கிறதுக்கு செய்வாங்களா அது மாதிரி ஒரு பேக்கு. இது வந்து நம்ம காய்கறி எல்லாம் வாங்க போகிறோம்ல அது மாதிரி ஒரு பேக்கு. இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோடு அளவெல்லாம் நீங்கள் எவ்வளோ துணி வச்சுருக்கீங்களோ அந்த துணியில் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு இவ்வளோ பெரிய அளவில் எனக்கு பை வேணும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால நான் இப்படி வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணலாம். சாப்பி சேர்க்கனே கோடு போட்டிருக்கேன், உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட்டியில் பாதி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு இருக்கும்போது இது ரெண்டு பீஸ் வந்துச்சு. நம்மளுடைய நைட்டியோட ஃப்ரண்ட்டு பேக்கு. இதில் நம்ம பேக் தைக்க போகிறோம். எப்படி தைக்கிறோம்னு அப்புறமா பாருங்கள். அடுத்தது இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்படி அதாவது நைட்டியோட டிசைனுக்கு பொறுத்த அளவுக்கு நம்ம எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ என்னுடைய நைட்டி டிசைனில் இங்கே ஒரு குட்டி பேக்கு நம்ம ரெடி பண்ணலாம். அதனால இப்போ இங்கே கட் பண்ண போகிறோம். இங்கே நீங்கள் கோடு பார்த்துருப்பீங்க, நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். நம்ம ரெண்டு பேக்குக்கு இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்மளுக்கு கைப்பிடி வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த துணியை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நம்மளுக்கு தைக்கும் போது தான் நம்மளுக்கு கைப்பிடி எந்த அளவுன்ட்டு நம்மளுக்கு தெரியும். தைக்க போகிறது எங்கள் அம்மா தான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பேக் தைக்கிற சொல்லிட்டு நீங்கள் என்ன குல்லா போட்டுட்டு இருக்கீங்க நல்லா நினைக்கிறீங்களா? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் பாப்பா, எங்கள் அக்காவோட குழந்தையோட பாப்பாவோட கேப். பாப்பா கொஞ்சம் பெருசாக பாப்பாவால் மண்டையில இந்த கேப்பை இப்போ போட முடியல. அதனால இந்த கேப்பை வச்சு ஒரு டெக்கரேஷன் பண்ண போகிறோம் நம்ம பேக்கில். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த கேப் நம்ம எடுத்துக்கிட்டோம்ல, இந்த கேப்பில் என்ன பண்ண போகிறோம்னா, இதை பாருங்க, அதாவது நைட்டியில் மீதமாக இருக்கிற இந்த துணியை இதுக்குள்ளே வைக்க போகிறோம். நல்லா மடித்து வச்சுக்கலாம். அந்த குழி மாதிரி வருது பாருங்க, இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கு பாருங்க. அந்த பிளேஸில் நம்ம இப்படி வச்சிடணும். வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, அதாவது நைட்டி, அதாவது மேல் பாகம் வந்து இப்படி தான் வரப்போகுது. அதனால நம்ம இங்கே இதை ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணி தச்சிட்டு எப்படி இருக்குன்னு பேக் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே நம்ம இந்த துணியை இது வச்சுட்டோம். இது என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இங்கே வச்சு ரெண்டு தையல், அதாவது கையில தைக்க போகிறோம். ஏன்னா மிஷினில் இதை தைக்க முடியாது, அதனால தைச்சிக்கலாம். ரெண்டு தையல் போடுங்க. இங்கே கிட்ட ஒன்று போடணும், அப்புறமா இந்த ரெட்டில் இருக்கிற ஒரு இது போடணும். அதாவது ஓட்டு தையல் சொல்லுவாங்க, அதுதான் போட போகிறோம்.
ஃபைனலாக நம்மளுடைய அழகான பேக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டியில் தச்சதுன்னு உங்களுக்கு இப்போ நான் சொன்னால் தான் தெரியும். நம்மளுடைய வேஸ்ட் நைட்டியில் ஒரு பேக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பேக்குக்கு இன்னும் கொஞ்சம் அழகு சேர்க்க போகிறோம். என்னுடைய ஜெபமாலையை எடுத்து இப்படி என்ன பண்ணி இப்படி ஒரு இது போட்டுக்கோங்க. இது வந்து காலேஜுக்கு நோட் புக்கெல்லாம் கொண்டு போகலாம். நம்ம பேக்கை பொறுத்தளவு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோமோ அதுதாங்க நம்மளுடைய, நம்ம என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பேக்கில் என்ன வேணால் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இது காய்கறி வாங்குறதுக்காக செஞ்ச பேக். அதில் இப்போது இதில் இருக்கிற காய்கறியை இப்போ உங்களுக்கு போட்டு நான் காட்டுறேன். தேங்காய், மாங்காய், முருங்கைக்காய், இல்லை உருளைக்கிழங்கு, ஒரு கிழங்கு தாங்க நான் போட்டு காட்ட போகிறேன். இந்த தக்காளி இங்கே பாருங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, காலேஜ் பேக் நம்ம ஒன்று செஞ்சுருக்கோம்ல, அடுத்தது இன்னும் ஒன்று நம்ம டெக்கரேஷன் பண்ணோன்னா இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கும் கீச்செயின். அந்த கீச்செயின் என்ன பண்ணுறீங்க நீங்கள், இப்படி உள்ளே விட்டுக்கோங்க, கீச்செயின் போட்டுக்கோங்க. இப்போ இதில் கீச்செயின் மாட்டியாச்சு. இப்போ இந்த பேக் யூஸ் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ரெண்டு பேக் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்மளுடைய காலேஜ் பேக் மாதிரி கொஞ்சமாவது தோணும் உங்களுக்கு. அது மாதிரி ஒரு பேக் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம நிறைய பொருள் வாங்குற மாதிரி இருந்தாலும், எங்கே ஷாப்பிங் பண்ண போனாலும் இது மாதிரி பேக் நம்ம போட்டுட்டு போய் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். நல்லா இருக்கா உங்களுக்கு? நல்லா இருந்தால் மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பாருங்கள்.